அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுன்னு பார்த்துட்டு வருவோம்ல, அதன் அடிப்படையில இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை போது நம்ம எப்போதுமே நல்ல ஒரு கருத்தை சொல்லும் குட்டி கதை தானே பார்ப்போம். அந்த கருத்தை சொல்லும் குட்டி கதை என்னன்றதை இந்த பதிவுல பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா, ஒரு நாட்டு மன்னன் வீரத்திலையும் விவேகத்திலையும் அவனு மிஞ்ச ஆளு கிடையாது. அண்டை நாடு அத்தனை பேருமே பயந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நாட்டு மன்னன் இவர். இவருக்கு வந்து ஒரு விருப்பமான, எல்லாருக்குமே வந்து ஒரு விருப்பமான ஒரு விஷயம் அப்படின்றது ஒண்ணு இருக்கும். ஆனா இந்த மன்னனுக்கு மீன் மேல ஆசை அதிகம். மீன் அப்படின்னா அவர் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு சாப்பிடுற ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் வந்து மீன். அந்த மீன் சாப்பிடுறதுனால இதை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு மீனவன் என்ன பண்றான், நான் அவனும் ஒன்றைய மீன் பிடி தொழில் தானே பாக்குறான். அந்த மீன்பிடி தொழிலை பாக்குறதுனால அவனும் என்ன பண்றான், ஒரு பெரிய அழகான மீனை எடுத்துட்டு போய் அந்த மன்னர் முன்னாடி காட்டுறான். மன்னர் முன்னாடி காட்டின உடனே மன்னருக்கு சந்தோஷம், மீனை பார்த்த உடனே சந்தோஷமாச்சு. அப்புறம் பசி எடுக்கும்ல, அதனால மீனை வாங்கி வைக்க சொல்லிட்டு அவருக்கு வந்து ஐம்பது பொற்காசுகளை வந்து கொடுக்க சொல்றான். இப்படி கொடுக்க சொல்லும் போது கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து இங்க ராணி அருகில அமர்ந்திருக்காங்க. ராணிக்கு கோவம் தாங்கல. உடனே அரசரை பார்த்து கேக்குறாங்க, நேத்து இதே மாதிரிதான் ஒரு வீர தீர செயலை செஞ்சுக்கிட்டு ஒரு வீரன் வந்தான், அவனுக்கு ஐம்பது பொற்காசுகள் தான் கொடுத்தீங்க. அந்த அந்த வீர தீர செயல் செஞ்ச அந்த வீரனுக்கும் இவனும் ஒன்னா, இவன் சாதாரண மீன் பிடி வீரன், இவன் மீன் பிடிச்சிட்டு வந்ததுக்கு ஐம்பது பொற்காசுகள் கொடுக்குறீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க, அதை எப்படியாவது நீங்க கொடுத்த காசை வாங்குங்க அப்படின்னு சொல்றாங்க நம்ம ராணி. உடனே இதை கேட்ட ராஜா, எப்படி கொடுத்த காசை வாங்க முடியும், இது என்னுடைய நாட்டு மக்கள், நான் மன்னன், நான் ஒரு மன்னன், நான் மன்னன்ற இடத்துல நல்ல ஒரு மன்னனா சிறந்த மன்னனா விளங்கணும், நான் கொடுத்த காசை வாங்கினேன்னா நான் என்ன மன்னன், போய் பரிசை யாராவது திருப்பி கொடுத்துட்டு வாங்குவாங்களா அப்படின்னு கேட்ட உடனே இந்த ராணி சொல்றாங்க, அப்ப என்னதான் செய்யறது, உங்களுடைய தப்பு ஐம்பது பொற்காசுகள் கொடுக்க சொன்னது, எப்படியாவது அதை வாங்கணும், உங்களுக்கு தான் எதுவும் இல்லைன்னா நானாவது ஒரு வழி சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னன்னா, அந்த மீன் அவன் கொண்டு வந்தால அந்த மீன் ஆண் மீனா பெண் மீனான்னு கேளுங்க. அவன் ஆண் மீன்னு சொன்னாங்கன்னா இது இல்லை எனக்கு பெண் மீன் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த ரூபாய் அது ஐம்பது பொற்காசுகளை வாங்குங்க. இல்ல அப்படின்னா அவன் பெண் மீன் சொன்னான்னா நீங்க ஆண் மீன்னு சொல்லி அந்த ஐம்பது பொற்காசுகளை வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னதான் நாட்டுக்கு அரசன்னாலும் வீட்டுக்கு அவரு அந்த ராணியுடைய புருஷன் தானே, அதனால சொல்றதை கேட்டுதான் ஆகணும். இவருக்கு ஒண்ணுமே நினப்பு கிடையாது. என்ன ஆயிடுது அப்படின்னா, அந்த ராணி சொன்ன மாதிரியே அந்த மீனவனை கூப்பிட்டு இது ஆண் மீனா பெண் மீனா அப்படின்னு கேட்டார். உடனே அதுக்கு அந்த மீனவன் சொன்னா, இது ஆண் மீனும் இல்ல பெண் மீனும் இல்ல ராஜா, சாதாரண ஒரு மீன், ஆனா சுவையா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னான். உடனே இதை கேட்ட ராஜாக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. ஏய் இவன் இவ்வளவு சாமர்த்தியமா பதில் சொல்றானே அப்படின்றதுக்காண்டி இன்னும் ஐம்பது பொற்காசுகளை கொடுக்க சொல்றாரு. உடனே இந்த ராணிக்கு ரொம்ப கோபம் அதிகமா போச்சு. என்னடா அது, நான் ஐம்பது பொற்காசுகளே அதிகங்கிறேன், இவர் இன்னும் ஐம்பது பொற்காசுகள் கொடுத்து நூறு பொற்காசுகள் அந்த மீனவன்ட்ட கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபம் அதிக அதிகம் ஆயிடுச்சு ராணிக்கு. உடனே அரசரை கூப்பிட்டு சொல்றாங்க, ஏன் அரசரே, நான் ஐம்பது பொற்காசுகளே அதிகங்கிறேன், நீங்க இன்னும் ஐம்பது பொற்காசுகள் கொடுத்து நூறு பொற்காசுகளை அவர் கொடுத்துருக்கீங்க, என்ன அரசரே நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே நான் இப்ப என்னதான் பண்றது, அவன் எவ்வளவு சாமர்த்தியமா பதில் சொன்னான் பாத்தியா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, இப்படி உங்ககிட்ட வாக்குவாதம், அதாவது பேச்சு வழக்கு நடந்துட்டு இருக்கும் போதே அந்த மீனவன் வந்து பொற்காசுகள் எடுத்துட்டு போனான்ல, அதுல இருந்து ஒரு பொற்காசு மட்டும் அப்படியே உருண்டு வந்து அந்த தரையில வந்து விழுகுது. இத விழுந்த அந்த பார்த்த மீனவன் வந்து அந்த பொற்காசுகள் எங்க இருக்கோ அதை தேடி வந்து எடுத்து வச்சுக்கிறான். இத பார்த்த ராணி இதுதான் சாக்குன்ட்டு, ராஜா பாத்தீங்களா, இவ பணத்துக்கு ஆசைப்பட்ட ஒரு பேராசை பிடிச்சவன், பாத்தீங்களா, அந்த ஒரு பொற்காசுகள் கூட வாயிற்காப்பவர்கள் எடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு நினைக்காம அந்த ஒரு பொற்காசையும் தனக்குன்னு எடுத்து வச்சிருக்கானே, இவன் எவ்வளவு பெரிய பேராசை உடையவன், இவனுக்கு போய் நூறு பொற்காசுகளை கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொன்னோடனே இந்த ராணி சொன்ன விஷயம் வந்து ராஜாக்கும் சரின்னு படுது. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு கொடுத்து மகிழ்றது தானே மகிழ்ச்சி. ஆனா இவன் ஒரு கீழே விழுந்த காசை கூட விட்டுட்டு போகாம அதை தேடி பிடிச்சி எடுத்துட்டு போனான்னா இவனை என்ன பண்றது? அதனால அந்த மீனவனை கூப்பிட்டு, என்ன மீனவா, நான் உன்கிட்ட நூறு பொற்காசுகள் கொடுத்துருக்கேன், அந்த நூறு பொற்காசுகள்ல ஒரு பொற்காசு விழுந்துச்சு, மீதி தொண்ணூத்தி ஒன்பது பொற்காசுகள் இருக்குல்ல, அது உனக்கு பத்தாதா, ஏன் இந்த ஒரு பொற்காசையும் தேடி எடுத்துட்டு போற அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே அந்த மீனவன் சொன்னானா அதுக்கு, ஐயா, நான் இந்த ஒரு பொற்காசுலையுமே உங்கள் உருவம் தாங்கிய இந்த பொற்காசு தான் இருக்கு, இந்த உருவம் தாங்கிய இந்த பொற்காசு இந்த அரண்மனையில விழுகுது, இது வாயிற்காப்பவர்கள் வந்தா எடுத்துட்டு போவாங்களாம், ஆனா அரண்மனைக்கு வரவங்க யாரோ தெரிஞ்சோ தெரியாமையோ மிதிச்சுட்டாங்கன்னா இவ்வளோ பெரிய மன்னருடைய மரியாதை எங்க போகும்? ஒரு நாணயத்து மேல உங்க உருவம் இருக்கிறதுனால அந்த நாணயமே ரொம்ப மதிப்பு மிக்கது, அந்த நாணயத்தை கீழே விழுந்து யாருமே மிதிக்க கூடாது, அதனால ஒரு நல்ல எண்ணத்துல தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னானா. உடனே அரசருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆச்சா. இன்னும் ஐம்பது பொற்காசுகளை, ஏன்னா எல்லாருமே புகழ்ந்தா புகழ்ச்சிக்கு அடிமை தான் எல்லா மக்களுமே, அது மாதிரி இவரும் புகழ்ச்சிக்கு அடிமை, இன்னும் ஐம்பது பொற்காசுகளை எடுத்து கொடுத்தாங்களாம். ராணியால வாயவே திறக்க முடியல. இதுல இருந்து என்ன தெரியுது இந்த கதையில இருந்து அப்படின்னா, அந்த மீனவன் சந்தர்ப்பத்தை ஏற்ப சாமர்த்தியமா பதில் சொன்னதுனாலதான் அவனுக்கு நிறைய பொற்காசுகள் கிடைச்சிச்சு. அவனும் வந்து ராஜா கிட்ட ஒரு நல்ல மதிப்பையும் பெற்றுக்கிட்டான். ஆனா ராணியோ சமயத்துக்கு ஏற்ப சமய சார்பற்ற ஒரு விஷயத்த பேசினதுனாலதான் அவங்களுக்கு வந்த பதில் எல்லாமே அவங்களுக்கு எதிர்மறையா இருந்துச்சு. அதனாலதான் என்னைக்குமே எந்த இடத்துல எதை பேசணும் அப்படின்னு யோசிச்சு பேசுங்க. பேச்சுடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் திஷா திரேராஜ், ஊராட்சி ஒன்றிய உயர்நிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறேன். நன்றி, வணக்கம்.